கொடுப்பது. நடமாட கோயில் நம்பருக்கு ஒன்று ஈயில். நடமாடும் கோயில்னா யார்? மனிதன். ஒரு முதியவர்களுக்கோ அல்லது அந்த ஆலயத்திலே யாசித்து கொண்டிருக்கிறவர்களுக்கோ அல்லது ஏழைகளுக்கோ அல்லது பசித்த வயிறோடு இருப்பவர்களுக்கோ வாயில்லா ஜீவன்களுக்கோ, இவைகளெல்லாம் நடமாடும் கோயில். இறைவனுக்கு ஒப்ப மனிதனை வைக்கிறார் திருமூலர். நடமாட கோயில் நம்பவர்க்கு ஒன்று ஈயில், அவருக்கு அது கொடுத்தோம்னா படமாட கோயில் பகருக்கு அது ஆகும். இறைவனுக்கு நேரடியாக அது கொடுத்தது போல் என்று திருமூலர் பேசுகிறார். ஒரு விவசாயி இருந்தார். தினமும் தன்னுடைய கூலி தொழிலாளி ஒருத்தர் இருந்தான். அங்கே இருக்கிற சிவாலயத்திற்கு தினமும் அவனுடைய வாழைத்தோப்புல இருந்து